நீ, தமிழ் செல்வி, சேது எல்லாம் எங்க போனீங்க?
ஏண்டி, நர்ஸுங்க இந்த ஆஸ்பத்திரியில என்ன பார்க்கலன்னு தானே சொன்னாங்க. அதுக்காக நான் ஆஸ்பத்திரிக்கே போகலன்னு சொன்னாங்களா?
அம்மாச்சி, தேவையில்லாம மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காத. நேத்து நீ எந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன்னு கேட்டப்போ பெரிய ஆஸ்பத்திரி போறேன்னு சொன்னியா?
ஆ,
நம்ம ஊர்லயே இருக்கிற ஆஸ்பத்திரியில ஏதா பெருசு.
ஆ.
நாம வழக்கமா வர ஆஸ்பத்திரியும் இதுதான். அப்ப நீ இங்க தானே வந்ததா இருக்கணும்.
ம்.
அதான் இல்ல. அவளுக்கு என்னடி நான் ஆஸ்பத்திரிக்கு வரலேன்னு சொல்றது? நானே சொல்றேன், நான் இந்த ஆஸ்பத்திரிக்கு வரலையே.
என்னடி?
நேத்து ஆஸ்பத்திரிக்கு வராம எங்க போன? உண்மையை சொல்லு.
ஏய், என்னடி பெருசா புலன் விசாரணை எல்லாம் பண்றீங்க? நான் இந்த ஆஸ்பத்திரிக்கு வரலேன்னு சொன்னேனே தவிர வேற ஆஸ்பத்திரிக்கே போகலேன்னு சொன்னானா?
அம்மாச்சி, என்ன குழப்புற நீ? இந்த ஆஸ்பத்திரி தானே நம்ம வழக்கமா வர ஆஸ்பத்திரி.
நாம வழக்கமா இந்த ஆஸ்பத்திரிக்குத்தே வருவோம். இது அண்ணா நகர் பிரான்ச்சு. ஆனா நேத்து நான் சேதெல்லாம் போனது எல்லிஸ் நகர் பிரான்ச்சு.
எல்லிஸ் எல்லிஸ் நகர் பிரான்ச்சா?
எல்லிங்ஸ் நகர் பிரான்ச்சா?
ஆ.